ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ சன் டிவியில் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்க ஒரு நியூ சீரியலை பற்றின அப்டேட் தான். ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தாலும் இன்னும் நிறைய ஸ்டார் காஸ்ட் பற்றின டீட்டெயில்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிகமாவுடைய ப்ரொடக்ஷனில் ஆல்ரெடி இப்போ கரெக்டாக மூணு சீரியல்ஸ் போயிட்டு இருக்கு. ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் இலக்கியா சீரியலும் அண்ட் ப்ரைம் டைம் சீரியலில் இனியா அண்ட் மல்லி சீரியல் வந்து போயிட்டு இருக்கு. ரீசெண்டாக அவங்களுடைய அன்பேவா சீரியலை என் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து ஃபோர்த்தாக ஒரு நியூ சீரியல் அவங்க ப்ரொடக்ஷனில் வர இருக்கு. அந்த சீரியலோடைய டைட்டில் நேம் வந்து ஆடுகளம் அப்படின்றது தான். இந்த விஷயம்லாம் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். அண்ட் இதில் மெயின் லீட்ஸாக யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, actress Delna and actor Salman ரெண்டு பேருமே ஆல்ரெடி தமிழில் சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க, அன்பேவா அண்ட் மௌனராகம் சீரியல்ஸ். ஸோ இவங்க இல்லாமல் விஜய் அக்ஷயா முக்கியமான ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. And actor Mithun, actor Ayub and actress Gayathri Jayaram ma'am இந்த சீரியலில் கமிட் ஆகி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் ஆல்ரெடி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி இன்ஸ்டாலையுமே போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இவங்க இல்லாமல் வேற யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஆறு பேர் வந்து ஜாயின் ஆகி இருக்காங்க. ஆக்ட்ரஸ் தீபா, இவங்கள பற்றி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Because இவங்க எல்லா லீடிங் சேனல்லையுமே சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. Both positive and negative roles வந்து பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டாக இவங்க சன் டிவியில் போன பிரியமான தொழில் சீரியலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போது ஆடுகளம் சீரியல்லையும் கமிட் ஆகியிருக்காங்க. அண்ட் ஆக்டர் சதீஷ், இவங்க வந்து ஆல்ரெடி சரிகமா சீரியல், இலக்கியா சீரியலில் வந்து ஹீரோயினுடைய மாமா கேரக்டரில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுமே ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்காங்க. அண்ட் ஆக்ட்ரஸ் சிவன்யா, இவங்க வந்து கரண்ட்டாக சன் டிவியில் போயிட்டு இருக்க செவ்வந்தி சீரியலில் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இதுக்கு முன்னாடியும் விஜய் டிவியில் போன சுந்தரினியும் சுந்தரன் நானும் அந்த சீரியலுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் சித்தார்த், இவங்க வந்து ஆல்ரெடி சில நெகட்டிவ் ரோல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. மிஸ்டர் மனைவி சீரியலில் கூட ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக வர இருக்க நெஞ்சத்தை கில்லாதே அப்படின்ற ஜீ தமிழ் சீரியலுமே ஒன் ஆஃப் the important ரோலில் கமிட் ஆகியிருக்காங்க. ஸோ இவங்க தான் இப்போது சன் டிவியில் வந்து ஒன்ஸ் அகைன் என்ட்ரி கொடுக்குறாங்க ஆடுகளம் சீரியல் மூலமாக. அண்ட் ஆக்ட்ரஸ் சுச்சி, இவங்கள பார்த்ததுமே ஞாபகம் வருது தெய்வ மகளில் இவங்க பண்ண அகிலா அப்படின்ற கேரக்டர் தான். அதுக்கப்புறம் எவ்வளோ சீரியல்ஸ் பண்ணியிருந்தாலுமே அந்த சீரியலுடைய ஞாபகம் தான் இம்மீடியட்டாக வருது. ஆக்ட்ரஸ் சுச்சி இவங்களுமே கமிட் ஆகியிருக்காங்க. அண்ட் ஆக்டர் ராஜேந்திரன் சார், இவங்க வந்து லாஸ்ட்டாக சன் டிவியில் திருமகள் சீரியல் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஷூட் வந்து ரெகுலராக போயிட்டுருக்கு. ஸோ ப்ரொமோ வந்து எப்போ வேணாலும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்னும் நிறைய சீரியல்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட்டாக மருமகள் சீரியல் லான்ச் பண்ண கையோட இருக்காங்க. இன்னும் மேபி ஒரு ஒன் மந்த் கேப் விட்டுட்டு அடுத்தடுத்த நியூ சீரியல்ஸ் வந்து லான்ச் பண்ணுவாங்க சன் டிவியில். இந்த சீரியல் மேக்ஸிமம் நான் ப்ரைம் டைமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் யாருக்குமே இப்போ வரைக்கும் டைம் தெரியல, கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் என்ன டைம் ஸ்லாட்டில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.